வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சுவாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விண் என்ற ஒரு அறிவை வைத்துக்கொண்டு அதிலிருந்து வளர்வது விஞ்ஞானம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண்ணென்ற நுண்ணணுதான் உடலுக்குள்ளே விளைந்தாற்றும் உயிராம் ஜீவான்மா அகதே விண்ணதன் தன்மையாய் அறிவமைந்து நுழைப்புலனாய் இயக்க ஒழுங்காய் ஆற்றும் உண்மையில் அணு சுழலின் அலைய காந்தம் அது உடல் முழுதும் நிறைந்து திணிவு பற்றி எண்ணறிய உடல் இயக்கம் மன இயக்கம் எல்லாமாய் ஆற்றும் திருவருள் மதிப்போம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் ஒளிவதற்கு உவமையின்றி முட்டி மோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம். அந்தமாம் மெஞ்ஞானம் அணுவிஞ்ஞானம் இரண்டையும் அறிந்து உய்ய பாலம் போன்று ஆக்கஞானம் காந்தமே என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. பொதுவா விஞ்ஞானம் என்பது அந்த பருப்பொருள் கருவிகளை கொண்டு அவங்களால எந்த அளவுக்கு அவங்க உணர முடியுதோ தெரியுதோ அந்த அளவுக்கு தான் விஞ்ஞானம் வளர்ச்சி. அவர்கள் பஞ்சபூதங்களை நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய அந்த விண்ணை பற்றி மட்டும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சியில விஞ்ஞான கருவிகள் இருக்கோ அந்த கருவிகளை கொண்டு அவர்கள் அந்த ஆராய்ச்சியை முடித்துக் கொள்றாங்க. இந்த அளவுல தான் விஞ்ஞானம். ஆனா மெஞ்ஞானம் என்பது தன்னுடைய மன அலைச்சுழலை குறைத்து அந்த 1-3 ஃப்ரீக்வன்சி என்ற அந்த டெல்டா வேவ் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று அந்த இறைநிலையில இருந்து மனிதன் வரையிலும் எப்படி இந்த பூமியில பரிணாமம் அடைந்திருக்கிறது என்பதை இன்ட்யூஷனாக உணர்ந்து அந்த நிலையில தன்னையும் உயர்த்தி கொண்டு எல்லா மக்களுக்கும் வழிகாட்ட வேண்டும் என்ற அந்த ஒரு உயர்ந்த ஒரு ஞானத்தை பெற்று அந்த நிலையில உயர்ந்து நிற்பதுதான் மெய்ஞானம். இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை துகள், அதனுடைய கூட்டங்களான விண் கோடான கோடி சூரிய குடும்பங்கள், விண் கூட்டங்களான காற்று, நெருப்பு, நீர், நிலம், அந்த பஞ்சபூத திணிவிலிருந்து தோன்றிய அந்த தாவரம் முதல் கொண்டு புழு, எறும்பு, பாம்பு, அதே போல விலங்கு, அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றிய முதல் மனிதன், அந்த முதல் மனிதனிலிருந்து இன்று இந்த பூமியில் இருக்கக்கூடிய அவ்வளவு மக்களும் என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து வாழக்கூடிய, இன்ட்யூஷனாக உணர்ந்து வாழக்கூடிய அந்த நிலைதான் மெஞ்ஞான நிலை. மகரிஷி ஒரு 20 முறைக்கு மேல ஆன்மீக அந்த விளக்கங்கள் கொடுப்பதற்காக உலகம் முழுவதும் அவங்க பயணிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறை அமெரிக்காவுக்கு அவங்க போகும்போதும் விஞ்ஞானிகளுக்கு அவர்களுடைய கேள்விகளுக்கான அந்த விளக்கங்களை ஒரு 2-3 தினங்கள் அவர்களோடு அந்த கலந்துரையாடலில் கலந்துக்குவாங்க. சாமிஜியினுடைய அந்த ஆண்டுக்கு ஒரு முறை சாமிஜி அங்கே போய் அந்த உரையாற்றதை அந்த எல்லா விஞ்ஞானிகளும் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஒரு முறை சாமிஜி அவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது அவர்கள் ஒரு மிஷினரிஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த மிஷினரிஸ் மன அலைச்சுழலை அவங்க கண்டுபிடிக்கிறது. அந்த மன அலைச்சுழல் என்பது அந்த தியான நிலையில அமர்ந்து தியானம் செய்யும் போது நம்முடைய மன அலைச்சுழல் எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத அந்த மிஷின் காட்டிக்கொண்டே இருக்கும். சாமி அவங்க அந்த விஞ்ஞான கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த மிஷின்ல அவங்க ஆப்ரேட் பண்றாங்க. சுவாமி அங்கே உட்காந்து தவம் பண்றாங்க. தியானத்துல ஆக்னை துரியம் அந்த நிலையில இருக்கும்போது அந்த மிஷின் ஒர்க் ஆகுது. அதன் பிறகு அவங்க அப்படியே படிப்படியா மேலே உயர்ந்து அந்த சுத்தவெளி பேரியக்க மண்டலம் என்று சொல்லும்போதே அந்த மிஷின் ஒர்க் ஆகலை. அதன் பிறகு சுத்தவெளி போகிறாங்க. சுத்தவெளி போகும்போது எல்லா விஞ்ஞானிகளும் என்னன்னு தெரியலையே, இந்த மாதிரி மிஷின் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு இந்த நேரத்தில் என்று சொல்லும்போது சுவாமிஜி அந்த ஃப்ரீக்குவன்சியை தாண்டி அவங்க 1-3 என்று சொல்லக்கூடிய அந்த இறை இணைப்பான டெல்டா வேவுக்கு அவங்க சென்றுட்டாங்க. அப்போ அடுத்தபடியாக சாமிஜி இறங்கி வரும்போது அந்த 7.8 கீழே வரும்போது 7.8 இந்த சீமன்ஸ் வேவ்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில தான் அந்த மிஷினரிஸ் எல்லாம் ஒர்க் ஆயிருக்கு. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன்னா, விஞ்ஞானம் அவசியமான ஒன்று. அந்த விஞ்ஞானமே இல்லாத விஞ்ஞானமும் மனிதர்களுக்கு பயன்படாது. விஞ்ஞானமே இல்லாத மெஞ்ஞானம் இருந்தது அப்படின்னு மெஞ்ஞானமே இல்லாத விஞ்ஞானமும் விஞ்ஞானமே இல்லாத மெஞ்ஞானமும் வாழ்க்கைக்கு உபயோகமற்றது என்று சொல்லி அந்த விஞ்ஞானத்தோடு இணைந்து பயணிக்கும் போதுதான் எல்லாரும் நன்மை அடைய முடியும் என்பதை உணர்ந்து நாம் மதித்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.